ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு தெரிஞ்சதுமே மோகனா வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் உண்மையை மறைச்சிட்டு கோவத்தில் இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு எல்லாரையும் ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு பதட்டத்தோட இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி வந்து தமிழை பற்றி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செக் பண்ண ஆஸ்பத்திரிக்கு சித்ராவை கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வெளியே வரும்போது மோகனா வந்து ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, நீ எங்க ஈஸ்வரி போற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நாங்கள் சும்மா வெளியே போறோம்க்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சமாளிச்சுக்கிட்டு கிளம்பிடுதுங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா மோகனாவுக்கு டவுட் வருது, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தமிழை பத்தி விசாரிக்க போறாங்களோ ஆஸ்பத்திரியில அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு டவுட் வருது. இதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட பேசுறாங்க. டாக்டர், இந்த மாதிரி அமைச்சர் குடும்பத்துல இருந்து பேசுறோம், நாங்கள் நேற்று செக் பண்ண வந்தோம் இல்லையா, என் மருமக கர்ப்பமா இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க, இந்த விஷயம் எங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும், நேரம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன். இப்போ வந்துட்டு எங்க குடும்பத்துல இருந்து ரெண்டு பேர் வந்து தமிழை பத்தி விசாரிப்பாங்க, அப்படி விசாரிச்சாங்கன்னா தமிழ் கர்ப்பமா இருக்கிறதா நீங்க எனக்காக பொய் சொல்லணும் அவங்க கிட்ட, அப்பதான் பெரிய பிரச்சனையில இருந்து நாங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்துட்டு டாக்டர்கிட்ட வந்து சொல்லி கேட்டுக்கிறாங்க. டாக்டர் மொத முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் மோகனா என்னென்னமோ பேசி டாக்டர் சம்மதிக்க வச்சிடுறாங்க. அதே மாதிரியே அங்க ஈஸ்வரி போயிட்டு தமிழோட குழந்தைய பத்தி விசாரிக்கிறாங்க. நாங்க அமைச்சர் குடும்பத்துல இருந்து வர்றோம், அமைச்சரோட மருமகன் நேத்து ஸ்கேன் பண்ண வந்தாங்க இல்லையா, அவங்க குழந்தை எப்படி இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்க மாதிரி விசாரிக்கிறாங்க. டாக்டரும் ஆ அவங்க குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிருது. என்னடா அது இப்படி சொல்றாங்க டாக்டரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. ஒரு விதமான குழப்பத்தோட ஈஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு பீரியட்ஸ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தலைக்கு ஊத்துனதுனால ரொம்பவே வயிறு வலி ஆகிருது. பாட்டி வந்துட்டு தமிழை கூப்பிடுறாங்க. அடியே இங்க வாடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம், எனக்கு ஒரு நேர்த்தி கடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை கோயிலுக்கு கூப்பிடுறாங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா மோகனா அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அத்தை என்னத்த என்னத்த திடீர்னு கோயிலுக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து கேக்குறாங்க. ஏன்டி ஏன் இப்ப கோயிலுக்கு போகக்கூடாதா நானு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இல்லத்த திடீர்னு கூப்பிடுறீங்களே அதான் என்னன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து மோகனா சொல்றாங்க. இல்லடி இவளுக்கு ஸ்கேன் பண்ணி குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு வந்துட்டு ஒரு நல்ல செய்தி வந்தா நான் வந்துட்டு சாமிக்கு தேங்காய் உடைக்கிறதா நேர்ந்துக்கிட்டேன்டி, அதான் இவளை கூட்டிட்டு போயிட்டு தேங்காயும் உடைச்சிட்டு விளக்கு போட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஏத்த நீங்க முடியாதோட இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க. இல்லடி இவ தான் வாராள, இவளை கூட்டிட்டு நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிடுறாங்க கோயிலுக்கு. மோகனாவாலையும் பாட்டியை சமாளிக்க முடியல. பாட்டி ஒத்த காலில் நிற்கிது, நான் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு ஐயோ நம்ம தலைக்கு வேற குளிச்சிருக்கோமே, எப்படி நம்மளால கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்துட்டு ரொம்பவே திகைச்சு போய் நிற்கிறாங்க. இப்படி பயந்து பயந்து சாகுறதுக்கு அம்மாச்சி கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.